நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்ஸில் எடுத்துக்காட்டு பத்து பார்க்கணும். முதல் மீது வட்டியோட லாஸ்ட்டு சம், எடுத்துக்காட்டு சம் கவனிங்க. இப்போ இந்த கணக்கில் வந்து ஏபி வழங்கிய முதல் முறையே நாலு லட்சம் இரண்டு லட்சம், லாப பகிர்வு விகிதம் மூணு ஈஸ்ட்டு ரெண்டு. முதல் மீது வட்டி கணக்கிடுவதற்கு முன்னர் அவங்கக்கிட்ட எவ்வளோ லாபம் இருந்திருக்கு? இருபத்தி ஏழாயிரம். பின்வரும் நிலைகளில் முதல் மீதான வட்டி, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் மீது வட்டி குறித்து கூட்டாண்மை ஒப்பாவணத்தில் ஏதும் குறிப்பிடாத போது, அப்படி ஒரு நிலை வரும்போது என்ன பண்ணணும்? கூட்டாண்மை ஒப்பாவணத்தின் படி முதல் மீது வட்டி ஆண்டுக்கு மூணு பர்சன்டேஜ் அதிக அனுமதிக்கும் போது நம்ம வட்டி கொடுக்க முடியுமா முடியாதா? அதே மாதிரி அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தோம்னா அவங்களுக்கு கொடுக்க முடியுமா முடியாதா? இவங்க இப்படி இப்படி நிலைகளில் முதல் மீது வட்டி எந்த மாதிரியான சொல்யூஷனை காட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து முதல் மீது வட்டி குறித்து ஒப்பாவணத்தில் எதுவுமே குறிப்பில்லை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தெரியல பார்த்தோம், அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா நம்ம முதல் மீது வட்டி அனுமதிக்கப்பட தேவையில்லை. ரெண்டாவது, கூட்டாண்மை ஒப்பாவணத்தின் படி முதல் மீது வட்டி ஆண்டுக்கு மூணு பர்சன்டேஜ். ஏங்கிறவங்க நாற்ப நாலு லட்சம் மூணு பை நூறு, ரெண்டு லட்சம் மூணு பை நூறு, அப்போ பன்னிரெண்டாயிரம் ஆறாயிரம், ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பதினெட்டாயிரம். அப்போ ஏற்கனவே வழங்குறதுக்கு உள்ள முன்னால் உள்ள லாபம் ஏற்கனவே இருபத்தி ஏழாயிரம் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மூணு பர்சன்டேஜ் அனுமதிக்கும் போது நம்ம அதுக்குள்ளே தான் வருது, பதினெட்டாயிரம் தான் வருது. அதனால நம்ம என்ன செய்யலாம்? முதல் மீது வட்டி வழங்கலாம், வழங்கப்படும். இதே இது அடுத்து அஞ்சு பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அஞ்சு பர்சன்டேஜ் நாலு லட்சம் அஞ்சு பை நூறு, ரெண்டு லட்சம் அஞ்சு பை நூறு போட்டிங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் கூட்டல் பத்தாயிரம் முப்பதாயிரம் வருது. ஆனால் நமக்கு முன்னர் உள்ள லாபம் வந்து இருபத்தி ஏழு தான், அதை விட தாண்டி போகுது. அதனால இந்த அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியாது? முதல் மீது வட்டி வழங்கப்பட முடியாது அப்படின்னு நீங்கள் எழுதிடணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அப்போ எப்படி எதுபடி வழங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டாயிரம் ஆறாயிரம் இதுக்கு நீங்கள் ஈஸ்ட் கண்டுபிடிக்கணும். பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆறு, ஓரார் ஆறு ஈராறா பன்னெண்டு, அப்போது ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்று. அதை தான் லாஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்று என்ற விகிதத்தில் வந்து என்ன செய்யலாம், நம்ம லாபத்தை பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? மூணு ஆப்ஷனில் முதல் மீது வட்டி என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. முதல் ஆப்ஷனில் எதுவுமே குறிப்பிடப்படவில்லை என்றால் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து மூணு பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முன்னர் உள்ள லாபத்தை விட கம்மியாக தான் வருது, அதனால தாராளமாக அவங்களுக்கு முதல் மீது வட்டி கொடுக்கலாம். ரெண்டாவது அஞ்சு பர்சன்டேஜ் பார்க்கும்போது முப்பதாயிரம் வருது, அதனால அதில் நம்ம என்ன செய்ய முடியாது, முதல் மீது வட்டி கொடுக்க முடியாது. அதனால அந்த ஃபஸ்ட்டு உள்ள அந்த பதினெட்டாயிரத்துக்கு உண்டான ஈஸ்ட்டு வந்து ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்று, இந்த விகிதத்திலேயே நம்ம என்ன செய்யணும், லாபத்தை பகிர்ந்து கொடுக்கலான்னு எழுதி முடிச்சிடணும். சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக், ஷேர்.